வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதோட பரிசோதனைகள், அதோட ட்ரீட்மெண்ட், அதுக்கான உண்டான சர்ஜரிஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிட்டு இருக்கு. பட் சென்னையில் VHS multi speciality hospital, தரமணியில் லொக்கேட் இருக்க ஹாஸ்பிட்டலில் லாஸ்ட் 20-30 இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக குட் குவாலிட்டி ரிசல்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நான் உங்கள் team of doctors and senior ophthalmologist கூட தான் இப்போ நான் இன்ட்ராக்ட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள்.
வணக்கம், நான் doctor Parthasarathy, HOD, department of ophthalmology, VHS தரமணியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். இந்த particular month and going forward next few மந்த்ஸ்க்கு is very important for us. ஏன்னா we have launched a program to prevent and cure blindness of all age groups, starting from pediatric up to the 90-95 years வரைக்கும் கூட இருக்க எல்லா ஏஜ் குரூப்ஸ்லையும் பார்க்க போகிறோம். இது 1970s doctor Badrinath இங்கே ஆரம்பித்தார். 1990ல் நான் இங்கே ஜாயின் பண்ணேன். ஸோ இனிஷியலாக வந்து கேட்ராக்ட் பெரிய பேர்டனாக இருந்தது. இப்போ 2015 அதுக்கு பிறகு பார்த்தா கேட்ராக்டுடைய லோடு ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருந்தாலும் reversible blindness due to diabetes and glaucoma நிறைய வந்ததுனால we realise that unless ப்ரோஆக்டிவாக இந்த டிசீசஸ் எல்லாம் நம்ம கவனிக்காமல் பார்க்கலைன்னா அது இர்ரிவர்சிபிள் பிளைண்ட்னஸ் போகக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். அதுதான் எங்களுடைய vision and mission. So as part of this initiative, இந்த செப்டம்பர் மந்த் ஃபுல்லாக 65 இயர்ஸ் அண்ட் அபவ் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக கேட்ராக்ட் இவாலுவேஷன் பண்ணுவோம். யார் யாருக்கெல்லாம் வேறு எந்த ப்ராப்ளம் இருந்தால் அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு என்ன மாதிரி அவங்க ப்ரிவென்ஷன் எடுத்துக்கலாங்கிற அட்வைஸும் கொடுப்போம். Hope to see you all in September.